இந்த வீடியோ தனித்துவமான மற்றும் ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் பற்றியது. முழு வீடியோவையும் பாருங்கள், நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீர்கள்.
நாகப்பட்டினத்தை சேர்ந்த இந்த ஏழை மீனவ பெண் நடுக்கடலில் மீன் பிடிக்கும் தனது தந்தைக்கு உணவு கொண்டு செல்ல ஆமை வடிவிலான டெலிவரி மிஷின் உருவாக்கியிருக்காங்க. அதை மொபைல் ஆப் மூலமா இயக்குறாங்க.
நீலகிரி மலை கிராமத்தில் தேயிலை தோட்ட கூலி வேலை பார்க்கும் இந்த பெண் தன்னோட சொந்த முயற்சியால பழைய பொருட்களை வச்சு பறக்கும் ஆம்புலன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. மழை பெய்து மண் சரிவு காரணமாக ஆம்புலன்ஸ் வருவதில் சிக்கல் ஏற்பட்டதால் தனது தாய் இறந்ததாகவும் தனது தாய்க்கு நடந்தது போல இனி யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதனால் இதை தயாரிச்சதாகவும் சொல்றாங்க. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
பேராவூரணியை சேர்ந்த கிராமத்து இளைஞர் ஆட்டோமேட்டிக் தோசை சுடும் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு. மிஷின் அழகா தோசை சுடுது. ஊர் மக்கள் முன்னிலையில் அந்த மிஷின் மூலமாக தோசை சுட்டு அதை மக்களுக்கு கொடுக்கிறாரு. இவரது திறமையை பாராட்டி ஒரு லைக் போடுங்களேன்.
ஏழை குடும்பத்தை சேர்ந்த இந்த கிராமத்து இளைஞன் பழைய இரும்பு மற்றும் தகரங்களை வைத்து வாஷிங் மிஷின் தயாரிச்சிருக்காரு. மக்கள் மத்தியில் அதை இயக்கி காட்டுறாரு. ஆனா அந்த மிஷின் துணிகளை எல்லாம் கிழித்து விட்டது. தோல்வியிலிருந்து பாடங்கள் கத்துக்கிட்டதாகவும் அடுத்த முறை கண்டிப்பாக வெற்றி அடைவேன்னு சொல்லியிருக்காரு. இவரது விடாமுயற்சியை பாராட்டியே ஆகணும்.
இனி ஒரு லிட்டர் பெட்ரோல் 18 ரூபாய்க்கு கிடைக்கும். தென்காசியை சேர்ந்த இந்த இளைஞர் மூலிகை பெட்ரோல் தயாரிச்சிருக்காரு. தான் உருவாக்கின இந்த வாகனம் மூலிகை பெட்ரோல் மூலமா இயங்கும்னு சொல்றாரு. அந்த வாகனத்தை தனது பெற்றோர்களை இயக்க வைத்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்திருக்காரு. இன்னும் 2 கட்ட சோதனைகளுக்கு பின் இந்த கண்டுபிடிப்பை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிச்சிருக்காரு. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏழை குடும்பத்தில் பிறந்து ITI படித்துக் கொண்டிருக்கும் இந்த இளைஞன் ஆட்டோமேட்டிக் வடை மேக்கிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு. டீ கடை வைத்திருக்கும் தனது வயதான தந்தைக்காக இதை தயாரிச்சதா சொல்றாரு. ஊர் மக்கள் முன்னிலையில் அந்த மிஷின் மூலமாக வடை சுற்று அதை மக்களுக்கு கொடுக்கிறாரு. மக்கள் எல்லாம் சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
இதை பாருங்களேன், இந்த இளைஞர் பழைய தகரங்களை வச்சு ஹெலிகாப்டர் உருவாக்கியிருக்காரு. மோட்டாரை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுல தன் ஊர் மக்களை உட்கார வச்சு கூட்டிட்டு போறாரு. ஹெலிகாப்டர் செம்மையா பறக்குது. இவர் திறமையை பாராட்டி ஒரு லைக் போடுங்களேன்.
இப்போ இதுல வச்சா 4 இட்லி தண்ணிலேயே விழுந்துரும். சாம்பார் கெட்னியா கீழ இருக்கிற நாசில் தட்டி பாருங்க.
ஆஹா, அருமையா இருக்குப்பா. இது ஒரு மிஷினா? நம்ம ஊர்ல இது மாதிரி பண்ணிருது பெருசாதான்.
சிவகங்கை மாவட்டத்தில் ஏழை கிராமத்தில் பிறந்து வளர்ந்த இந்த இளைஞர் உப்பு தண்ணீர்ல ஓடும் பைக் கண்டுபிடிச்சிருக்காரு. முறுக்கு வியாபாரம் செய்யும் தனது தந்தைக்காக இதை தயாரிச்சதா சொல்றாரு. இது மாதிரி இன்னும் புதுமையான வாகனங்களை தயாரிக்க உள்ளதாகவும் அதற்கு அரசாங்கம் உதவ வேண்டும் கோரிக்கை வைக்கிறாரு. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். மீனவ கிராமத்தில் பிறந்த இந்த ஏழை பெண் பழைய இரும்பு மற்றும் தகரங்களை வைத்து பறக்கும் ட்ரோன் உருவாக்கியிருக்காங்க. நடுக்கடலில் மீன் பிடிக்க செல்லும் தன் தந்தைக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருள்களை கொண்டு செல்வதற்காக இதை உருவாக்கினதா சொல்றாங்க. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
இத பாருங்களே, இந்த தாத்தா தன்னோட பேர பிள்ளைங்களுக்காக ஒரு அழகான மயில் தயாரிச்சுட்டு இருக்காரு. வெறும் மரக்குச்சிகளை வச்சே இதை உருவாக்கியிருக்காரு. இவரது திறமையை பாராட்டி ஒரு லைக் போடுங்களே.
இத பாருங்களேன், நாமளா மாட்டு வண்டி பார்த்திருப்போம். இவர் மூங்கில் குச்சிகளை வச்சு மாடு மாதிரியே ஒரு வண்டி உருவாக்கியிருக்காரு. அதுல மோட்டார் பொருத்தி ஓட்டி காட்டுறாரு. அவரது நாயும் அதுல ஏறிக்கிருச்சு. இவரது திறமையை பாராட்டி ஒரு லைக் போடுங்களே.
ஏழை கிராமத்தில் பிறந்து மெக்கானிக் வேலை செய்யும் இந்த இளைஞர் பழைய இரும்பு மற்றும் தகரங்களை வைத்து ஹெலிகாப்டர் உருவாக்கி இருக்கிறாரு. அமைச்சர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடம் அதை பற்றி விளக்கி கூறி அவர்களை அந்த ஹெலிகாப்டரில் அழைத்து செல்றாரு. மழை வெள்ளம் மற்றும் பேரிடர் காலங்களில் மக்களை மீட்பதற்கும் உதவிகள் செய்வதற்கும் இதை கண்டுபிடிச்சதா சொல்றாரு. இந்த இளைஞரின் திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.
இத பாருங்களேன், அழகான பறக்கும் கார் நிக்குது. இந்த அக்கா அந்த வண்டியில ஏட்டாங்க, கதவுகள் மூடப்படுது. இப்போ அந்த வண்டி அழகா மேல பறந்து போகுது. இந்த மாதிரி பறக்கும் கார் உண்மையிலே வந்தா நல்லது தானே? அப்போ இந்த பறக்கும் காருக்கு ஒரே ஒரு லைக் போடுங்களேன்.
குடும்ப வறுமை காரணமாக படிப்பை பாதியிலேயே விட்டு கூலி வேலை செய்து வந்த முத்து என்ற இளைஞர் சோலார் மூலமாக இயங்கும் வாகனத்தை தயாரிச்சிருக்காரு. மாவட்ட கலெக்டர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில அந்த வாகனத்தை பற்றி விவரிச்சிருக்காரு. கலெக்டர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் தனது வாகனத்துல உட்கார வச்சு ஓட்டி காட்டியிருக்காரு. இவரது திறமையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும்.